ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ Durga Lifestyle என்ன பார்க்க போகிறோன்னா ஹோட்டல் ஸ்டை ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு தேங்காய் சட்னி தான். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, பொரிச்சக்கடலை எடுத்துக்கோங்க, ஆறு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, மூணு பூண்டு எடுத்துக்கோங்க, மூணு பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் சால்ட் தேவையான அளவு போட்டுக்கலாம். வாங்க இதை அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு கெட்டியமாக வேணால் கெட்டியமாக அரைச்சிக்கோங்க, தண்ணியை வேணால் தண்ணியாக அரைச்சிக்கோங்க. வாங்க இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க அப்படியே தண்ணியாட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து உப்பு பார்த்துக்கலாம். அளவு பார்த்துட்டு உப்பு பத்தாட்டி உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கோங்க. வாங்க இப்போ இதுக்கு என்னென்ன தாளிப்பு போடணும்னு பார்த்துக்கலாம். வாங்க இதோட தாளிப்பு ஐட்டம்ஸ் என்னென்னு நான் சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காய்ச்சது கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். பாருங்க கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு பொரிஞ்சு கருவேப்பிலை போட்டுக்கலாம். மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நாம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் சட்னி இதில் ஊற்றிக்கலாம். திரும்ப ஊற்றிட்டு காட்டுறேன், நீங்களே பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கே தெரியுதா? பாருங்கள், தாளிப்பு முடிஞ்சுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் அதை. பாருங்கள், தேங்காய் சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணியாச்சு. இந்த தேங்காய் சட்னி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு திரும்ப திரும்ப வரும். இது நீங்கள் தோசை கூட, இட்லி கூட, பணியாரத்து கூட கூட சாப்பிடலாம். நல்லா ருசியாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய்.